தமிழக சட்டப்பேரவையில் எல்லாம் தலைகீழாக நடக்கிறது என்று EPS குற்றம் சாட்டியிருக்கிறார். எதிர்க்கட்சிகள் பேசிய பிறகு முதலமைச்சர் பதிலளித்திருக்க வேண்டும் என்றும் EPS கூறியிருக்கிறார். தமிழக சட்டப்பேரவையில் எல்லாம் தலைகீழாக நடக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். அண்மை செய்தியை பார்க்கிறோம். எதிர்க்கட்சிகள் பேசிய பிறகு முதலமைச்சர் பதில் அளித்திருக்க வேண்டும் என்றும் EPS குறிப்பிட்டிருக்கிறார். தமிழக சட்டப்பேரவையில் எல்லாம் தலைகீழாக நடக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். உரிய பாதுகாப்பை வழங்கியிருந்தால் கரூர் சம்பவத்தை தவிர்த்திருக்கலாம் என்றும் EPS குற்றம் சாட்டியிருக்கிறார். இது குறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் மாணிக்கம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மாணிக்கம், விவரங்கள்.
கரூர் பெருந்துயர் விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் சட்டப்பேரவை உள்ளாக ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதில் தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தை சட்டப்பூர்வமாக கையாண்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர், இந்த நிகழ்வு தொடங்கத்திலிருந்து இறுதி முடிவு வரையிலும் என்னென்ன நடவடிக்கைகள் நடந்திருக்கின்றன, அதில் அரசுடைய பங்களிப்பு என்ன, அரசு மேற்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து முதலமைச்சர் பேரவைக்கு விளக்கம் அளிக்கும் வகையில கரூர் விவகாரம் தொடர்பாக ஒரு நீண்ட விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக தற்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு பேச அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. பேரவையினுடைய கேள்வி நேரம் முடிந்ததுக்கு பிறகாக உடனடியாக எழுந்து ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுத்து பேசுவதற்கு, அதுவும் கரூர் விவகாரம் தொடர்பாக பேசுவதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அனுமதி கேட்டிருந்தார். அந்த நேரத்தில் முதலமைச்சர் பேச வேண்டும் என்பதனால் எதிர்க்கட்சித் தலைவருக்கு முதலமைச்சர் பேசியதுக்கு பிறகு அனுமதி வழங்கப்படும் என்று சபாநாயகர் தெரிவித்ததால் சற்று சலசலப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில கரூர் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கேள்வி வைப்பதற்கு முன்னதாகவே என்ன நடந்தது, அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன என்பதை திட்டவட்டமாக நேரக்கோடோடு முதலமைச்சர் அவர்கள் அவையில் தெரிவித்திருந்த சூழலில் பேசுவதற்கு எழுந்த எதிர்க்கட்சித் தலைவர் வரும்பொழுது சபாநாயகர் எதிர்க்கட்சித் தலைவருக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருந்தார். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பதனால் நீதிமன்ற தீர்ப்புகள் மீது எந்த வகையான விமர்சனங்களும் முன்வைக்க வேண்டாம் என்று தெரிவித்திருந்தார். அதனை கேட்ட எதிர்க்கட்சித் தலைவர் பேசுவதற்கு எழும்பொழுதே இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாது என்று சொல்லும் வகையில் அவைத்தலைவர் நடந்து கொள்வதாக சொல்லி கூறியிருந்தார். தொடர்ந்து பேசக்கூடிய நேரத்தில் முதலாவதாக கரூரில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் உயிரிழந்தவர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக சார்பில் அவருடைய இரங்கலை அவையில் பதிவு செய்திருந்தார். அதற்கு பிறகாக இந்த அவையில் நடைபெறக்கூடிய நடவடிக்கைகள் அனைத்தும் தலைகீழாக நடக்கின்றன. ஒரு விவகாரம் நடந்தால் அந்த விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்ப வேண்டும், அதற்கு பதிலளித்து முதலமைச்சர் உரையாற்ற வேண்டும். ஆனால் இங்கு அனைத்தும் தலைகீழாக முதலில் இந்த விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் விளக்கம் அளிக்கிறார், அதற்கு பிறகு எதிர்க்கட்சிகள் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே இந்த அவைகளில் தலைகீழாக நடக்கிறது என்று அவை நடவடிக்கை தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் சபாநாயகரிடம் சற்று ஆவேசமாக கடிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அடுத்ததாக அவர் தொடர்ச்சியாக இந்த விவகாரம் குறித்து பேசுவதற்கு பேசியிருக்கிறார். குறிப்பாக Vijay யினுடைய இந்த சந்திப்பு என்பது நான்கு மாவட்டங்களில் மக்களை Vijay சந்தித்திருக்கிறார். ஏற்கனவே நான்கு மாவட்டம் நடத்தக்கூடிய அந்த கூட்டங்களை கண்காணித்திருக்கக்கூடிய அரசு எத்தனை பேர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பார்கள் என்பது அரசுக்கு தெரிந்திருக்கும். ஏற்கனவே நடைபெற்ற அந்த கூட்டங்களை அடிப்படையாக வைத்து கரூருக்கு முழுமையான உரிய பாதுகாப்பு வழங்கியிருந்தால் இது போன்ற சம்பவத்தை தவிர்த்து இருக்கலாம் என்று அரசினுடைய பாதுகாப்பு குறைபாடு என்று சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சி தலைவர் பேரவையின் உள்ளாக அரசினுடைய நடவடிக்கை மீது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் உரிய பாதுகாப்பு கொடுத்திருந்தால் கரூர் சம்பவம் தவிர்த்திருக்கலாம் என்று கூறக்கூடிய நிலையில் இவர் இந்த விவகாரம் நடைபெற்ற பொழுது அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரம் நடந்ததுக்கு பிறகாக அவருடைய முதல் கருத்தை பதிவு செய்யும் பொழுதும் இந்த கருத்தை முன்வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது பேரவையில் வைக்கும் பொழுதும் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். மேலும் முதலமைச்சர் அவர்கள் உரையில் அந்த விளக்கத்தை கொடுக்கும் பொழுது அறுநூத்தி ஆறு நபர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதாக முதல்வர் கூறுகிறார். பாதுகாப்பு குறித்து முதலமைச்சர் ஏடிஜிபி கூறிய தகவலில் முரண்பாடு உள்ளது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த விவகாரம் நடந்ததுக்கு பிறகாக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அவர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருந்தார். அதற்கு பிறகாக அரசு துறை செயலாளர்களுடன் அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருந்தார். இந்த இரண்டு சந்திப்புகளிலும் அவர் கொடுத்திருந்த அந்த பாதுகாப்பு எண்ணிக்கை என்பது ஐநூறுக்கும் மேற்பட்ட பாதுகாவலர்கள் காவலர்கள் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாக ஏடிஜிபி அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் முதலமைச்சர் அவர்கள் மொத்தம் அறுநூத்தி ஆறு நபர்கள் பாதுகாப்பு பணியில் இருந்ததாக கூறுகிறார். இது ஏடிஜிபி அவர்கள் கூறக்கூடிய கருத்துக்கும் முதலமைச்சர் தெரிவிக்கக்கூடிய தரவுக்கும் முரண்பட்டதாக இருக்கிறது என்று முதலமைச்சருடைய கருத்தை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சித் தலைவர் அவையில் பேசி வருகிறார். மேலும் நான்கு மாவட்டத்தில் மாவட்டத்தில் தவெக தலைவர் கூட்டத்தின் போது கூடிய கூட்டங்கள் கணக்கிட்டு கரூரில் முன்னெச்சரிக்கையாக கூடுதல் காவல்துறை ஈடுபடுத்திருக்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்திய சூழலில் அதிமுக சார்பில் கூட்டம் நடந்தது குறித்து முதலமைச்சர் கூறினார். கரூரில் கரூரில் கூட்டம் நடத்த வேண்டும் என்றாலே உயர்நீதிமன்ற கிளையை நாடி அனுமதி பெற வேண்டிய அவல நிலை இருக்கிறது என்பதையும் இந்த அவையில் பதிவு செய்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருக்கிறார். கரூரில் அதிமுக கேட்ட இடம் அதிமுகவுக்கு தரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேரவையிலே குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் கரூர் விவகாரம் தொடர்பான விளக்கங்களை கொடுக்கும் பொழுது அதிமுகவுக்கு இந்த இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது, அதே இடம் தவெகவுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவிற்கு நூத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தான் பாதுகாப்பு பணியில் இருந்தார்கள். அதிமுக கூட்டத்திற்கு பன்னிரெண்டாயிரத்திலிருந்து பதினைந்தாயிரம் பேர்கள் வரையிலும் வந்திருந்தார்கள். அந்த கூட்டம் எந்த ஒரு பெருந்துயரும் சம்பவங்கள் ஏதும் இல்லாமல் அசம்பாவிதம் இல்லாமல் நல்லபடியாக நடத்தி முடிக்கப்பட்டிருந்தது. கூட்டத்திற்கு வந்திருந்தவர்களும் கூட்டத்தை ஒருங்கிணைத்தவர்களும் அதிமுக கூட்டத்தை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய முதலமைச்சர் அதிமுக கூட்டம் கூட்டத்திற்கு வந்தவர்களும் கூட்டத்தை ஒருங்கிணைத்தவர்களும் நல்ல முறையில் ஒத்துழைப்பு கொடுத்ததனால் காவல்துறை பாதுகாப்பினோடு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடந்து முடிந்தது. ஆனால் Vijay அவர்கள் வருவதற்கு தாமதமாகியது. அவர் வரக்கூடிய நேரம் என்பது மூன்று மணியிலிருந்து பத்து மணியாக இருக்கும் என்று காவல்துறையிடம் அனுமதி பெற்றிருந்தனர். ஆனால் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பிலும் அவர்கள் சமூக வலைதள பக்கங்களிலும் பனிரெண்டு மணி அளவில் Vijay வருவார் என்று தெரிவித்திருந்தார்கள் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இதை குறிப்பிட்டு பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக கூட்டத்தில் நடைபெற்றதாக முதலமைச்சர் குறிப்பிட்டு பேசுகிறார். ஆனால் கரூரில் அதிமுக உள்ளிட்ட எந்த கட்சியினர் கூட்டம் நடத்த வேண்டும் என்றாலும், ஆளும் கட்சியை தவிர்த்து கூட்டம் நடத்த வேண்டும் என்றாலும் அனுமதியை நீதிமன்றத்தை நாடிதான் பெற வேண்டிய சூழல் அவள் உள்ளது, அவ்வாறான ஒரு அவலநிலை உள்ளது என்று சட்டப்பேரவையின் உள்ளாகவே அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் கரூரில் அதிமுக கேட்ட இடம் வேறு, ஆனால் அதிமுக கொடுத்த இடம் வேறு என்பதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். போக்குவரத்து நெரிசல், சிறிய இடம், அதில் தவெக கூட்டம் நடத்த அனுமதி வழங்கப்பட்டது ஏன் என்ற ஒரு கேள்வியை சட்டப்பேரவையில எதிர்க்கட்சி தலைவர் முன்வைத்திருக்கிறார். கரூர் வேலுச்சாமி புரத்துல அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டபோது சிறிய இடம், போக்குவரத்து நெரிசல் ஆன பகுதி என கூறினர். அப்படி இருக்கும்போது அந்த இடத்தை தமிழக வெற்றி கழகத்திற்கு எப்படி கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்து ஒதுக்கப்பட்டது என்ற கேள்வியையும் தற்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்திருக்கிறார். வேலுச்சாமிபுரத்தில் கூட்டம் நடத்த அனுமதித்ததில் உள்நோக்கம் இருப்பதாக மக்கள் சந்தேகிப்ப சந்தேகிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் அவையில ஆளுங்கட்சி மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.